ஏ ஆம்பளை போய் கூட்டலாமாப்பா? நான் கூட்டுறேன்ப்பா, போப்பா. பொம்பளை ஆள் வேலைப்பா அது.
ஏ என்னம்மா இப்படி சொல்லிக்கிறீங்க? ஆம்பளை ஆள் வேலை பொம்பளை ஆள் வேலை இருக்கா? இப்படி நிறையா வீட்டில் இருக்காங்க. ஆம்பளை பையன் தான் கூட்டணும், இது பொம்பளை பிள்ளை தான் கூட்டணும், ஆம்பளை பையன் இதை கூட்டக்கூடாது, ஆம்பளை பையனை இப்படி தான் இருக்கணும், பொம்பளை பிள்ளைன்னா இப்படி தான் இருக்கணும், அந்த பேச்சே இருக்குது. இந்த இப்படி சொல்லித்தான் நிறையா வீட்டில் பசங்களை கெடுத்து வைக்கிறாங்க. ஆம்பளை வேலை பொம்பளை வேலைலாம் கிடையாது, எல்லா வேலையும் கற்றுக்கிறணும். ஆம்பளை பசங்க கூட்டினா என்ன பூமி மாட்டேன்றதா, சுத்தமாகாதா அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. பொம்பளை பிள்ளைன்னா அடிமைத்தனமா? சட்டப்படி பார்த்தா ஆம்பளை பையன் தான் இப்படி வேலையெல்லாம் பார்க்கணும். பொம்பளை பிள்ளை பெண்களை வந்து நம்ம எப்பயுமே மதிப்பாக அவங்களுக்கான மரியாதையான வேலை கூட்டுறோம். அதுக்காக கூட்டுற வேலை மரியாதை இல்லைன்னு சொல்றதுக்காக நிறைய வீட்டில் அப்படி சொல்லி பொம்பளை பிள்ளை போய் கூட்டு, ஆம்பளை பையன் போய் விளையாடுன்னு சொல்லுவாங்க. அப்படி இப்போ பாகுபாடு பார்க்காதீங்க. பிள்ளைங்க எல்லாமே ஒன்று தான். எல்லாருக்குமே உயர்வு, எல்லாருக்குமே உணர்வு இருக்குது, எல்லாருக்குமே உயிருள்ள ஜீவன் தான், எல்லாருக்குமே உணர்வு இருக்குது. அப்படி மட்டமாக பேசாதீங்க. ஆம்பளை பையங்களும் எல்லா வீட்டில் சமைக்கணும். அதே மேனேஜ்மெண்ட்லாம் பாருங்கள், மேனேஜ் லட்சக்கணக்கு கட்டி சமையல் வேலை தான் கற்றுக்குறாங்க. வீட்டில் கற்றுக்கிட்டா என்ன ஆம்பளை பையன் உனக்கு என்ன கிச்சனில் வேலைன்னு சொல்கிறீங்க? அப்படி சொல்லாதீங்க. எல்லா வேலையும் எல்லா குழந்தைங்களையும் செஞ்சு விட்டு பழகணும். இப்போ அப்பா அம்மாவுக்கே முடியல, அப்பா வெளியூர் போயிடாரு, அம்மா தனியாக இருப்பாங்க, முடியாமல் இருக்கலாம். அந்த பிள்ளைங்க என்ன பண்ணணும்? கூட்டணும், குமிக்கணும், கூட்டணும், குமிக்கணும், சாப்பாடு ஆக்கணும், அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கணும், அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கணும். வீட்டு வேலையும் பழகிக்கிறது ஒன்றும் தப்பே இல்லை. ஆம்பளை வேலை பொம்பளை வேலைன்னு கிடையாது, ஆண் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. எல்லா வேலையும் எல்லாரும் பார்க்கலாம். ஓகேங்க, பாய்ங்க.
இதுக்கு மேலே கூட்ட முடியும்.